வாங்கம்மா.
ஏய், உனக்கு உடம்பு சரியில்லை ஜுரம்னாங்க, இப்ப எப்படி இருக்கு?
ஓ வாங்கத்த, என்ன மரும் புள்ளைய பார்க்கல உங்களுக்கு டைம் கிடைச்சதா?
மறு பிள்ளையா?
உங்க பொண்ணை மடியில வச்சுட்டு இருக்கா மரும் புள்ளையான்னு கேக்குறீங்க? வேற யார் உங்க மரும புள்ள?
இவன் என்ன திடீர்னு இவ்வளவு ஆணவமா பேசுறேன், உனக்கு என்ன ஆச்சு?
டேய், அது எங்க அம்மாடா.
ஆமா மச்சான், உங்க அம்மா தான். நான் ஒன்றும் உங்க அம்மா இல்லைன்னு சொல்லலையே.
ஏய், இங்க என்ன நடக்குது? என்ன நடக்குதுன்னு?
அம்மா, அது வந்து அது
இங்க என்ன நடக்குது? ஃபேமிலியா பேசிட்டு இருக்கோம். என் பொண்டாட்டி என் கிட்ட இருக்கா, அதான் நடக்குது, அவ்வளவுதான்.
என்ன நீ அவன் கூட இருக்க?
இல்லம்மா.
என்ன கேள்விட்ட? என் பொண்டாட்டி என் கூட இல்லாம வேற யார் கூட இருப்பா?
என்ன உடம்புக்குன்னு கேட்க தான் வந்தேன். மற்றபடி நான் என் பொண்ணு கூட தான் பேசணும். கொஞ்ச நேரம் இருக்கியா?
பேசிக்கோங்க பேசிக்கோங்க. நான் என்ன பண்ண போறேன்? அதான் பேச வந்திருக்காங்கல்ல, பேசு.
ஏய், நீ எல்லாத்தையும் மறந்துட்டு அப்படி இருக்கிற எனக்கு புரியல. எப்படி நீ மறந்த? எப்படி நீ மன்னிச்ச எனக்கு தெரியல. எப்படி உனக்கு மன்னிக்கணும்னு தோணுது எனக்கு புரியல. முட்டாளா நீ? இன்னும் 5 நிமிஷம் தள்ளி நம்ம அந்த ரூம்குள்ள போயிருந்தோன்னா உனக்கு அந்த ரூமே கிடையாது. அந்த ரூம்ல இருந்தவங்களும் உனக்கு சொந்தம் கிடையாது. அது எப்படி நீ மறந்த? வாங்க.
கூப்பிடுறாங்கல்ல, போ. என்ன பொண்டாட்டி போறியா?
இல்ல, நான் போல. என்னம்மா, நான் இங்கே தானே இருக்கேன், அப்புறம் வரேன்.
வான்னு
கூப்பிடுறாங்கல்ல, போ.
இல்ல, நான் அப்புறமா வரேம்மா. நான் போல, நான் போல.
அது அதான்டி என் செல்லம், நீ பட்டுடி, நீ என் பொண்டாட்டிட்டு நீ பட்டு என் பேச்சு தான் கேட்பான். அப்படிதான்டா அம்மா, அப்படிதான்டா அம்மா, சொல்லு.
எனக்கு ஒண்ணுமே புரியல. அவன் மிரட்டுற மாதிரியே இருக்கு. எனக்கும் அப்படிதான் இருக்கு. விடுங்க, எப்படி இருந்தாலும் நாங்க ஒன்னாயிட்டாங்களே, அதானே நமக்கு வேணும்.
ஏய் ஆமா, அவங்க மிரட்டினா என்ன உருட்டினா என்ன, அவங்க ரெண்டு பேருக்குள்ள தானே. அது எதனா நடந்துட்டு போட்டோம். எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு, அவர் ஏதோ பிளாக்மெயில் பண்ணி உருட்டி வச்சிருக்காரு. பரவாயில்ல, நமக்கு அவங்க ஒன்றா இருக்கணும். அது எப்படி இருந்தானே.
அப்ப நீ அவனை மன்னிச்சிட்ட சொல்றீ?
இருக்கிறாங்கல்ல, பதில் சொல்லு.
கேள்விக்கு பதில் சொல்றீ?
அம்மா, நான் அப்புறம் பேசுறேம்மா, விடுமா என்ன.
அவனை மன்னிச்சியா இல்ல பயந்துட்டு இருக்கியா? எனக்கு புரியல. என்ன நடக்குதுங்க?
மன்னிச்சிட்டாமா, போதுமா?
அங்க நடந்த எல்லா விஷயத்தையும் நீ மறந்துட்டியா? உனக்கு அதுல இதுவே உறுத்தலையா?
இல்ல.
எப்படி நீ அதை மறந்த?
அதான் அவளே மறந்துட்டாள். ஏம்மா சும்மா ஞாபகப்படுத்திட்டு இருக்கீங்க?
ஓ, உங்க ஃப்ரெண்டு இப்ப மன்னிச்சிட்டாங்கன்னா நாங்க மறந்துடணுமா? அதான் எனக்கு புரியல.
தெரியாம நடந்த தப்புமா.
தெரிஞ்சு நடந்திருந்தாலும் தெரியாம நடந்திருந்தாலும் அதுல பாதிக்கிறது என் பொண்ணு. என் பொண்ணு வாழ்க்கை பாதிக்கிற எந்த இடத்தையும் என் பொண்ணுக்காக மட்டும்தான் நான் யோசிப்பேன். சுயநலமா தான் யோசிப்பேன், அவ்வளவுதான். அடுத்தவங்களுக்காக அடுத்தவங்களை பத்திலாம் அந்த நிமிஷம் என்னால யோசிக்க முடியாது. எனக்கு என் பொண்ணு வாழ்க்கை தான் முக்கியம். என் பொண்ணு நிம்மதியா இருக்கணும், என் பொண்ணு சந்தோஷமா இருக்கணும், எனக்கு அது மட்டும் தான் முக்கியம். அவன் மேல நம்பிக்கை போச்சு, எனக்கு நம்பிக்கை வரல. இப்ப என்ன பண்ண சொல்றேன்?
அவனை சுத்தி ஏதோ பிரச்சனை இருந்துகிட்டே தானே இருக்கு. பிரச்சனை இருக்கவனுக்கு இப்ப என் பொண்ணு தேவையான எனக்கு யோசிக்க தோணுது. இப்ப என்ன பண்ண சொல்ற?
அம்மா நாங்க இத்தனை பேர் இருக்கோம், பாத்துக்கிறோமா.
இன்னைக்கும் நீங்க இத்தனை பேர் தான் இருந்தீங்க. யார் வந்தீங்க சொல்லு? எல்லா வாட்டியும் ஒரு உறவை காப்பாத்திக்க என் பொண்ணு மட்டும் போராட்டம்ன்ற அவசியம் இல்லைல்ல. இல்ல காப்பாத்திக்கிட்டே இருக்கிறதா உறவா எனக்கு புரியல. உறவுனா நிம்மதியா இருக்கும். நானும் உங்க அப்பா நிம்மதியா தானே இருக்கும், சந்தோஷமா தானே இருக்கும், அப்படிதானே வாழணும் வாழ்க்கைனா. என் பொண்ணுக்கு அந்த மாதிரி வாழ்க்கை வேணும் தான் நினைப்பேன். இவ ஒரு வாழ பிரச்சனைக்கு, அவ ஒரு வாழ பிரச்சனைக்கு, இவங்க பண்ணுவாங்களா அவங்க பண்ணுவாங்களா, அப்படியே வாழ சொல்றேன் என் பொண்ணை? இல்ல இவங்க கிட்ட இருந்து என் புருஷனை காப்பாத்தணும், அவங்க கிட்ட இருந்து என் வாழ்க்கையை காப்பாத்தணும், அப்படியே என் பொண்ணு லைஃப் ஃபுல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன். எனக்கு புரியல. அவன் அண்ணன் தானே, ஒரு வாட்டி அவனா இருந்து யோசிச்சு இதை சொல்லு பார்ப்போம்.
அம்மா அது அப்படி இல்லைம்மா, நீ சொல்றதெல்லாம் சரிதான். ஆனா எல்லாம் சரியாயிடும்மா.
என்னைக்கு சரியாகும்? ஒரு தேதி சொல்லு பார்ப்போம். முடியாதுல்ல. அவங்க இவங்க கூட இருக்கிற வரைக்கும் அவங்க பிரச்சனை பண்ணிட்டு தான் இருப்பாங்க. அப்புறம் எனக்கு அந்த என் பொண்ணுக்கு அந்த மாதிரி வாழ்க்கை தேவையில்லை. எவனோ ஒருத்த மாத்திரை கலந்து வைக்கிறான், எவனோ ஒருத்த வசியம் பண்றான், எனக்கு புரியல. எனக்கு புரியலடா, இதெல்லாம் ஒரு வாழ்க்கையாடா? இப்படி ஒருத்தவங்க கிட்ட வாழணுமாடா என் பொண்ணு?
வலிக்குது வலிக்குது.
அம்மா போ சொல்லு, இல்லை நான் திட்டிடுவேன், போ சொல்லுன்னு.
அவங்கள ஏன் போக சொல்லணும்? அவங்க கேட்கறதெல்லாம் சரிதானே?
இப்போ உனக்கு என் கூட வாழ இஷ்டம் இல்லை அப்படி சொல்றியோ?
நான் எதுவுமே சொல்லலை. அவங்க அவங்க பொண்ணு வாழ்க்கை நினைச்சு பயப்படுறாங்க. அது ஒரு பெத்தவங்களோட பயம்.
இன்னைக்கும் உங்க பொண்ணு கழுத்து தாலி கட்ட உங்க பொண்ணு ரெடியான்னு கேளுங்க.
அதுக்குதான் உங்க அம்மா வச்சிருக்காங்கல்லப்பா என்னவா ஆப்பு.
எனக்கு அவங்கள பத்தி கவலை இல்லை. எனக்கு என் பொண்டாட்டி மட்டும் போதும். அவங்கள நான் வீட்டை விட்டு தெத்த கூட ரெடியா இருக்கேன். உங்களுக்கு அது போதுமா? ஆனா உங்க பொண்ணு இப்ப தாலி கட்டிக்கிறாளான்னு கேளுங்க. அதனால என்ன குடிமொழிக்கு போனாலும் எனக்கு கவலை இல்லை. நான் அவளை கட்டிக்க ரெடி. அவளுக்கு பதிலுக்கு சம்மதமான மட்டும் கேளுங்க. என்ன குறி இருக்கவங்க அப்ப அந்த வீட்டை விட்டே போயிடுவாங்க. அப்புறம் உங்களுக்கு என்ன பிரச்சனை? அவங்க அந்த வீட்டுல இருந்தா தானே நீங்க பயப்படணும். அவங்க யாரும் அந்த வீட்டுல இருக்க மாட்டாங்க. அப்படி இல்லையா நானே என் பொண்டாட்டி தனியா போய்க்கிறோம். எங்களுக்கு யாரும் தேவையில்லை. இந்த நிமிஷம் தாலி கட்ட ரெடி. உங்க பொண்ணுக்கு சம்மதமான மட்டும் கேட்டு சொல்லுங்க.
அதான் சொல்லிட்டான்ல, உன் பொண்ணு கேளுமா.
அதுதான் ஒத்துக்காது.
உங்களுக்கே தெரியாது அது ஒத்துக்காதுன்ட்டு. அப்புறம் பிரச்சனை உங்க பொண்ணு கிட்ட தான். உங்க பொண்ணு சரின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு இவ்வளவு பிரச்சனை கிடையாது. இதை இழுத்துட்டு போறது உங்க பொண்ணு மட்டும் தான். தேவையில்ல மத்தவங்க பயப்படுறது உங்க பொண்ணு தான், நான் இல்லை. இன்னும் பயப்படுறதுனால மட்டும்தான் எங்க சிக்கல் ஏறிக்கிட்டே போகுது. நான் பயப்படவும் இல்லை, நான் கோழத்தனமாவும் இல்லை.
டேய் உனக்கு புரிய மாட்டேங்குதுடா.
எனக்கு எல்லாம் புரியுது அத்தை. மாற வேண்டியது உங்க பொண்ணு தான். உங்க பொண்ணு நீங்க மாத்துங்க. நான் ஒத்துக்கிறேன், அன்னைக்கு நடந்தது தப்பு தான். நான் உன் பேச்சை மீறி வெளியே போனது தப்பு தான். நான் போனது அது மட்டும் தான். ஆனா மற்றபடி நடந்ததுக்கு எதுக்கும் நான் காரணம் இல்லை அத்தை. அப்பயும் நான் என் பொண்டாட்டி பேர் சொல்லி தானே போனேன், வேற ஒருத்தி பேர் சொல்லிட்டு போகல. எதனா சொன்னீங்க உங்களையும் என் பொண்டாட்டி பேர் சொல்லி தான் கூப்பிட்டேன்னு. அப்பயும் என் மனசுல இருந்து என் பொண்டாட்டி மட்டும் தானே. என்னைக்கும் எப்பவுமே அவன் மட்டும் தான் என் பொண்டாட்டி. அவளை தாண்டி வேற ஒருத்தி கிடையாது. அதே மாதிரி யாருக்காகவும் அவளை விட்டு தரமாட்டேன். யார் சம்மதமும் எனக்கு முக்கியம் இல்லை.
அண்ணா உங்க அத்தனா?
அதனால தான் பொறுமையாக பேசிட்டு இருக்கேன். புரிஞ்சுக்கோங்க அத்தை, அவ்வளோதான் சொல்லிட்டேன். நான் குழந்தையில எப்படி பார்த்தேன்னா இப்போ வரைக்கும் அவளை அப்படிதான் பார்க்குறேன், அப்படிதான் பார்ப்பேன். எப்பவுமே எப்பவுமே அவன் பொண்டாட்டி மட்டும்தான். அவளை யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன். அப்படியே வேண்டாம் சொன்னாலும் அவளை விட மாட்டேன்.
அப்பா நீ எப்படின்னா போடா. நீங்களும் உங்க கிறுக்குத்தனமும் என்னால முடியல உங்ககிட்ட.
நீங்க மறந்துங்க அன்னைக்கு நைட்டை, அவ்வளோதான் சொல்ல முடியும். அவ மறந்துட்டா. என்னடா தங்கம், நீ மறந்துட்ட தானே? சொல்லுங்க அம்மா கிட்ட.
அம்மா நீ போம்மா, நம்ம அப்புறம் பேசிக்கலாம்.
ஏய், நிஜமா நீ மனசார மன்னிச்சிட்டியாடி? நீ அன்னைக்கு அழுது அழுது இன்னும் எனக்கு ஞாபகம் இருந்துகிட்டே இருக்குடி. என் மண்டைக்குள்ள அதே ஓடிட்டு இருக்குடி. எனக்கு அந்த அழுக மட்டும்தான் ஞாபகம் இருக்கு. காலையில வரைக்கும் பைத்தியக்காரி மாதிரி தெரிஞ்சிட்டு இருந்தே, எனக்கு அந்த முகம் மட்டும்தான் ஞாபகம் இருக்கு. நான் ஒண்ணு சொன்னா நீ ஒண்ணு செஞ்சுக்கிட்டு யார் பேச்சும் கேட்காம ஒரு மாதிரி பைத்தியக்காரத்தமா தெரிஞ்சிட்டு இருந்தியே. எனக்கு அந்த பைத்தியக்காரி மட்டும்தான் தெரியுறா. இப்பவும் உன் முகத்துல ஒரு கலை இல்லடி. நிஜமாவே நீ ஏத்துக்கிட்டியா? எனக்கு புரியல. நீங்க பிரியறது என் எண்ணம் இல்லடி. ஆனா எங்க இருந்தாலும் என் பொண்ணு சந்தோஷமா இருக்கணுன்றது மட்டும்தான் என் எண்ணம். எனக்கு புரியல, நீ சந்தோஷமா இருக்க மாதிரி எனக்கு தெரியல.
இப்பதான் சமாதானம் ஆயிருக்கா? இன்னும் கொஞ்சம் சமாதானம் ஆனோடனே உங்க பழைய பொண்ணை பார்ப்பீங்க. உங்க பொண்ணு உங்க பொண்ணா இருக்கணும்னா அது என் கூட இருந்தா மட்டும்தான். நீங்களே சொல்லிட்டீங்க ஒரு வாரம் அவளா இல்லைன்ட்டு. அப்போ இந்த ஒரு வாரம் அவ என் கூட இல்லாததுனால தான் அவ அவளா இல்லை. இனிமேல் அவ அவளா இருப்பா, பயப்படாதீங்க.
அம்மா அவன் பொண்டாட்டி அவன் பார்த்துப்பான், நீ டென்ஷன் ஆகாதம்மா.
என்னமோ போங்கடா, ஏதோ பண்ணி தொலைங்க. உங்ககிட்ட ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. உங்க கிறுக்குத்தனத்துக்கெல்லாம் நாங்கள் என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல. உங்க கூட கூட்டு சேர்ந்தேன் பார்த்தீங்களா, அதுதான் நான் பண்ண தப்பு. நானும் விலகி இருந்தேன்னு வச்சுக்கேன், எனக்கு இந்த தலைவலியே இல்லை. பண்ணி தொலைங்க, நான் போறேன். ஏய் உடம்பு நல்லா இருந்தா இல்லையா அதை சொல்லு.
நான் தான் சொன்னேனே, என் பொண்டாட்டி என் கிட்ட இருந்தா.
அம்மி நல்லா இருக்க அதானே, விட்டுரு, அத்தோட விட்டுரு. இந்த மாதிரி கிறுக்கும் கூட வாழ வச்சான் பாரு கடவுள். எல்லாத்துக்கும் விஷம் வச்சு நம்ம போட்டு தள்ளிடலாம் போல நிம்மதியா இருக்கிறதுக்கு.
மோ அங்கங்க அம்மா சமையல் நல்லபடியா சாப்பிடுவாங்க, நம்ம விஷம் வைக்கிறேன்ற.
திறந்துடாத, முதல் விஷமே நீயா தான் இருப்ப. எங்க அத்தையே டென்ஷன் ஆயிட்டாங்க.
எதுக்கும் இந்த அம்மா கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா தான் சாப்பிடணும். எலியை டெஸ்ட் பண்ற மாதிரி நமக்கு விஷம் வச்சு டெஸ்ட் பண்ணாலும் பண்ணிடுவாங்க.
இனிமேல் நான் என்ன சாப்பிட்டாலும் உங்ககிட்ட கொடுத்துட்டு தானே சாப்பிடுவேன். உங்க குடும்பத்தை நம்பி வந்தா துக்க மாத்திரை கலக்குறீங்க, வசிய மாத்திரை கலக்குறீங்க, கடைசியில விஷம் கலக்கவும் ரெடி ஆயிட்டீங்க. உங்ககிட்ட கொஞ்சம் உஷாரா தான்டா இருக்கணும்.
ஏய் இந்த விஷயம் உங்க அம்மா பாக்கு தெரியுமா?
இது பெரியவங்கன்னு பார்த்தா அத்தைக்கு மட்டும் தான் தெரியும், வேற யாருக்கும் தெரியாது.
சொன்ன மாதிரி திகில் ஊட்டுற குடும்பமா இருக்குல்ல இது.
ஃப்ரெண்ட்ஸுன்னு நம்பி வரோம், சாப்பாட்டை வசம் பண்றீங்க, வசியம் கலப்பண்றீங்க, புரியல. உங்களெல்லாம் நம்பி வர்றதுக்கு இன்னும் என்னென்ன பண்றதா காத்துட்டு இருக்கீங்க?
நீ ஏன் இனிமேல் ஃப்ரெண்டா இருக்கணும்?
புரியல.
எங்க மாமாவை கட்டிக்கோ ஏன்?
அவன் நல்லா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா? ஏன் பிரிய கல்யாணம் ஆயிடுச்சுன்னா என்ன கோத்து விட பாக்குறியா? அம்மா அவளை போட்டு தள்ளுருவேன். எனக்கு அவனை பார்த்தாலே பிடிக்கல, ஓடிடுங்க ரெண்டு பேரையும்.
ஏன்டி ஏன்?
இல்ல எப்பவுமே டாம் அண்ட் ஜெரியா இருக்கவங்க நல்ல பேரா இருப்பாங்க.
இவங்க டாம் அண்ட் ஜெரியா தானே இருக்காங்க, நல்ல பேரா இருப்பாங்களேன்னு யோசிச்சேன்.
யோசிச்சதை நினைச்சு காய வச்சு புழிஞ்சு குப்பை தொட்டில போட்டு
விட்டுட்டேன். சும்மா கேட்டேன்.
அவளே கொன்றுவேன்.
சரிடி, சும்மா கேட்டேன்.
ஏய், என்னை மன்னிக்கவே மாட்டியா? பதில் சொல்லுமா. நான் உன்னை பிடிச்சி வச்சிருந்தேன்னா எனக்கு கஷ்டமா இருக்கு. எல்லாரும் பார்த்து நீ நீயா இல்லைன்றாங்க. என் கிட்ட இருந்து நீ நீயா இல்லைன்றாங்க. டேய் சொல்றா, எனக்கு இப்போ மன்னிக்கணும்னு அவசியம் இல்லை. என்னை மன்னிக்கவே மாட்டியா? ப்ளீஸ்.
எல்லாம் வெளியே போலாமா? இல்லை ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் உள்ள வந்துகிட்டே இருப்பாங்க, உடம்பு எப்படி இருக்குன்னு கேட்க.
வரட்டும். ஆனால் என் கேள்விக்கு பதில் சொல்ல மாட்டேன் அதானே?
ஆமா, அது என்னவோ சரிதான். ஒருத்தர் மொத்தத்தில் பதில் சொல்றதுக்கு நம்மளே வெளியே உட்காந்து பதில் பேசிடலாம். இப்போ வாங்க போலாம்.
நான் வரேன். இப்படியே தான் இருப்பேன். இப்படியே தான் உட்கார்ந்து பக்கத்தில். பரவாயில்லையா?
அதெல்லாம் என்னால முடியாது.
இப்போ எங்கேயும் போக வேண்டாம்.
ப்ளீஸ், இந்த பேரு பேத்தாதீங்க நீங்க.
காது வேற எதுவும் கேட்காது.
எனக்கு எப்படி சொல்றதுன்னு தெரியல. எனக்கு ஒரு மாதிரி ஆக்வர்டா இருக்கு. கொஞ்ச நாள் ப்ளீஸ்.
உனக்கு புரியுதா? எனக்கு எந்த சம்பவமுமே ஞாபகம் இல்லை. நான் இங்க இருந்து அந்த தோப்புக்கு போனது மட்டும்தான் எனக்கு ஞாபகம் இருக்கு. தோப்புக்கு அப்புறம் நான் பூஜை ரூம் வந்து இருந்துக்கிறேன். அவ்வளோதான் என் நினப்பு. அப்போ என்னை பொறுத்த வரைக்கும் நான் என் பொண்டாட்டி கூட தான் இருந்திருக்கேன் கடைசி செகண்ட் வரைக்கும். அப்போ அந்த பொண்டாட்டி என்ன வெறுக்கிறான்றது என் மூளைக்குள்ள ஏற்றுக்க மாட்டேங்குது. நீ அதை புரிஞ்சுக்க மாட்டே. உனக்கு எப்படி உன்னை பார்த்தது உறுத்துதோ அதே மாதிரி எனக்கு நீ தள்ளி போறது உறுத்துது.
அதான் இப்போ பேசுறேன்னு சொல்லிட்டேன்ல.
பேசுறேன்னு சொல்லியிருக்க.
ப்ளீஸுங்க, கொஞ்சம் டைம் கொடுங்க.
உனக்கு டைம் தர ரெடி. அதுக்கு என் கண்டிஷனுக்கு நீ ஓகே நான் தான் மட்டும்தான். நான் தான் சொல்லிட்டேன், என் கண்டிஷனுக்கு நீ ஓகே சொன்னா இந்த ஜென்மம் ஃபுல்லாக கூட டைம் எடுத்துக்கும். எனக்கு அவ்வளோ இல்லை.
ஏங்க என்ன இப்படி சோதிக்கிறீங்க?
அம்மி, உனக்கு டைம் தரமாட்டேன்னு நான் சொல்லலை. நீ இப்படி ஏற்றுக்கோ, அவ்வளோதான்.
அதெல்லாம் என்னால முடியாது.
என்னாலேயே முடியாது. நீ ஒரு சைக்காலஜி படிச்ச பொண்ணு தானே, நீ என்ன புரிஞ்சுக்க மாட்டேற. சைக்காலஜிக்கலாக நான் மனசுக்குள்ள நினைச்சது உண்மை தானே உனக்கே தெரியுதுல. என் கண்ணுக்கு அங்கே நீ தான் தெரிஞ்சிருக்கணும்னு உனக்கு புரியுதுல்ல. அப்போ நான் தொட நினைச்சது உண்மை தானே, நீ ஏன் அதை யோசிக்க மாட்டே? நீ என் பொண்டாட்டியை மட்டும் யோசிக்கிறீ, ஒரு சைக்காலஜிஸ்டா யோசிச்சு பாரு. இப்போ உனக்கு தெரியும்ல நான் பண்ணது தப்பு இல்லைன்ட்டு, என்னை மன்னிப்பல்ல?
ப்ளீஸுங்க கொஞ்சம்.
அம்மி, நீ என்ன சோதிக்காத அம்மி. நான் இப்போ நார்மலாக இருக்கேன்னா அது நீ என் பக்கத்துல இருக்கிறதுனால மட்டும்தான். இந்த ஜுரத்துலையும் அப்படி தெம்பா உட்காந்துட்டு இருக்கேன்னா என் பொண்டாட்டி என் கூட இருக்கா அப்படின்ற ஒரு விஷயம் மட்டும்தான். என் கூட இருந்தால் மட்டும்தான் என்னால் ஸ்ட்ரென்த்தாக இருக்க முடியும். அப்புறம் உன் இஷ்டம். இந்த உரம் இழுத்து பிடிக்க முடியாதுல்ல, அப்புறம் உன் இஷ்டம்.
சரி வாங்க வெளியே போகலாம்.
நான் சொன்னதான், இப்படி உட்காருறியா? ஏன் தள்ளி கூட போய்க்கோமா, எந்த பிரச்சனையும் இல்லை. நான் வெளியே வரல.
சரிங்க, நான் உங்க பக்கத்துல உட்கார்றேன். ஆனா இப்படி உட்கார மாட்டேன்.
சரி வா போலாம்.
இங்க விட்டுங்க, யாராவது வருவாங்கங்க.
எனக்கு வெறுப்பேற்றிட்டு இருந்தேன்னு எனக்கு திரும்ப.
நான் யாரையும் பார்க்கறதா இல்லை. ஏன்டி ஏன் ஏன் அவர் படுத்துற? இப்ப நான் என்ன படுத்துனேன்? எனக்கு புரியல. 8 வருஷம் எவ்வளோ கஷ்டப்பட்ட, எவ்வளோ பேர் எவ்வளோ கடுப்பேத்தினாங்க, என்ன நடந்துச்சு? அப்போ கூட நீ அவர் மேல அந்த பாசத்தை விடல. இப்போ ஏன்? அப்ப நீ அந்த பிரச்சனையை அவரா யோசிக்கும் போது அவரு தான் சூஸ் பண்ண. அதே மாதிரி இப்பயும் சூஸ் பண்ண. இப்போ மட்டும் அந்த பிரச்சனையை பிடிச்சி தொங்குற.
ஆமாம், அதுக்கு மேலே பாசம் இருக்கணும். இந்த உலகத்தில் எதை வச்சுட்டு அந்த பக்கத்தில் வச்சா அது எவ்வளோ மட்டமாக இருந்தாலும் அதை சூஸ் பண்ணுவாங்க. என்னையும் சூஸ் பண்ண போகிறாங்க.
என்னை ஏன் டார்ச்சர் பண்றீங்க? எனக்கு கொஞ்சம் என்ன ஏன் யாரும் புரிஞ்சுக்க மாட்டேங்க. எனக்கு அதை எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. நான் மன்னிக்கவே மாட்டேன்னு சொல்ல, எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்கன்னு தான் சொல்றேன். மறக்க அதையும் புரிஞ்சுக்க மாட்டேங்க. எல்லாம் மன்னிச்சுட்டு மன்னிச்சுடுங்கும் போது எனக்கு திரும்ப திரும்ப அது ஞாபகம் வருது. நான் எந்த விஷயத்த மறக்கணும்னு நினைக்கிறேனோ மொத்த பேருமே எனக்கு அதை ஞாபகப்படுத்திட்டு இருக்கீங்க. எப்படி என்னால மறக்க முடியும்? எனக்கு புரியல. மறக்கணுன்றதை நீங்க எல்லாம் தானே ஞாபகப்படுத்திட்டு இருக்கீங்க. உங்களுக்கு புரியுதா அது? நீங்க அந்த விஷயத்த மறந்துடு மறந்துன்றது, அப்ப எனக்கு அந்த விஷயம் ஞாபகம் வருது. அப்ப நான் எப்பதான் மறக்கிறது, எப்படிதான் மன்னிக்கிறது? எனக்கு புரியல. சரிடா, நாங்க யாரும் ஞாபகப்படுத்தல. உனக்கு என்னைக்கு எங்களை மன்னிக்கணும்னு தோணுதோ அன்னைக்கு நம்ம எங்களை மன்னி. அது வரைக்கும் நாங்கள் காத்துட்டு இருக்கோம். கைஸ் ப்ளீஸ் கைஸ், யாருமே எங்களை மன்னிச்சிடுங்க, எங்க கூட பேசுங்கன்னு சொல்லாதீங்க கைஸ்.
நான் சொல்ல மாட்டேன்பா. ஆமா, எதை பத்தி பேசுறீங்க? எங்களுக்கு ஒன்றும் புரியலையே. அதானே, எதை பத்தி சொல்றீங்க? ஃப்ரெண்ட்ஸ்னா நீங்க தான் ஃப்ரெண்ட்ஸுங்க. அரை செகண்ட் அப்படியே மல்டி வச்சுங்க பத்தியா? நீங்கெல்லாம் வேற லெவல் இருக்கு, வேற ரகம். ஆமா, இன்னைக்கு நைட் என்ன டின்னர் சமைக்க போறாங்களா? லஞ்ச் என்னவா?
இதெல்லாம் உனக்கே கொஞ்சம் ஓவரா இல்ல?
ஏன் லவ் ஏன்?
இந்த ஃபுல் தட்டு போட்டு கட்டு கட்டுன்னு கட்டுவாங்கல்ல, அவங்க கூட லஞ்ச் என்ன டின்னர் என்ன யோசிக்க மாட்டாங்க. சாம்பிள் பார்க்குற நீ எல்லாம் அதை பத்தி பேசவே கூடாது. அதுக்கெல்லாம் உனக்கு தகுதியே இல்லை, புரியுதா?
இந்த வீட்டில் யார் யார் சாப்பாடை பற்றி பேசுறதுன்னு வசதி எல்லாம் போயிடுச்சுடா. முடியல. என்ன அப்படி பார்த்தா உண்மைதானே? அவ சாம்பிள் பாப்பா, நீ மூஞ்சி தானே பாப்ப, அப்புறம் என்ன? இதுல ரெண்டு பேருக்குமே தகுதி இல்லை, அப்புறம் என்ன பேச்சு? டிஸ்கஷன் வேற. சரி, என்ன மன்னிக்கவே மாட்டியா?
என்னப்பா உடம்பு எப்படி இருக்கு?
என்னடா, ஏன்டா 4 நாள் உள்ளே இருந்துட்ட? அவங்களெல்லாம் பார்க்க பிடிக்கலையா?
நல்லா இருக்கேன் இப்ப எந்த பிரச்சனையும் இல்லை. நல்லா இருக்கேன் சித்தி. இல்லை சித்தி, ஜுரமா இருந்துச்சுன்னு பயமா இருந்துச்சு, அதான் வெளியே வரல.
இன்னைக்கு எப்படி மனசு வந்ததா?
அத்தை ஏன் அந்த கோவம்?
இல்லை, நாங்கள் வந்தால் மதிக்கிறது இல்லை, கதவு திறக்கிறது இல்லை, இன்னொருத்தவங்க தோட்டத்தை விட்டா வரதில்லை. என்னதான் நினச்சிட்டு இருக்கீங்க?
ஒன்றும் இல்லை தடை, இப்போ வந்துட்டால மாத்திரை கொடுத்தா ஊசி போட்டா இப்போ பரவாயில்ல, பெட்டராக தான் இருக்கு.
ஃபீவர் வச்சுக்கிட்டு ஏன்டா வெளியே வந்து உட்காந்துட்டு இருக்க? பனி இந்த ஊரை காத்து இதுவாக்கும்ல. நேற்றுலாம் வேற மழை பெஞ்சிட்டு இருக்கு. அந்த மழைக்கு நீங்க வெளியில நின்னா அந்த காற்று செட் ஆகுமா? இப்பவும் பாரு, இருட்ட ஆரம்பிச்சிச்சு.
இல்லை சித்தி வேண்டாம், நாலு நாளாக உள்ளே இருந்தாலும் ஒரு மாதிரி இருக்கு, அதான் வெளியே இருக்கணும்னு தோணுச்சு சித்தி, அதான் வந்தேன். இப்படி இருக்கதான் நல்லா இருக்கு.
என்ன புரிஞ்சிச்சு அப்படி இப்படின்னா நீ பார்த்தா பக்கத்துல உட்காந்து இருக்கு. ஒன்றும் புரியல. இவங்க என்னத்த பிளான் போடுறாங்களோ, என்னத்த செய்யறாங்களோ, ஒரு மண்ணும் புரிய மாட்டேங்குது.
தருதல் எங்கே போச்சுன்னு தெரியல. இது கூடவே இல்லைன்னா அது ஒன்று. கிட்டக்க தனியாக தானே இருக்கா, அங்கேயே இருக்கட்டும், இப்போ கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு இருந்துச்சு. இது பார்த்தா இவன் கூட இருந்துச்சு. இது திருந்த போகிறது இல்லை. என்ன பண்ணாலும் வேலைக்கு ஆகல. சரிப்பா, உடம்பு பார்த்துக்கோ, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு.
ஆ சரிங்க பெரியப்பா.
ஏன் மாமி ஏன் அமைதியா இருக்கீங்க?
அப்புறம் உடம்பு எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு சித்தி. எதுக்கு கோவமா இருக்கீங்க?
ஒன்றும் இல்லை. நீங்க ரெண்டு பேரும் இல்லைன்னா இந்த வீடு வீடாவே இருக்க மாட்டேங்குது. ஒழுங்கா இருங்க, அவ்வளோதான் சொல்லிட்டேன். உங்களுக்கு எதுவும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். ஆமாண்டா, போர் அடிக்குதுடா.
ரியத்தை இனிமேல் இருக்கும் இருக்கும் சித்தி.
சரி, எங்களுக்கு வேலை இருக்கு, நான் கிளம்புறோம்.
ஈரத்தை கொஞ்ச நேரம்.
இல்லை, வேலை இருக்கு.
ஏன் மாமி ஏன் ஒரு இருக்கீங்க?
யார் கூட பேச தயாரா இல்லை. அவன் அப்படி ஒரு பழகிருக்கும். உனக்கு அவனுக்கு ஏதோ பிரச்சனை. ஆனால் என்கிட்ட இருந்தே மறைக்கிறல நீ.
அப்படிலாம் இல்லை மாமி.
அது போட்டோம், மறைங்க. எனக்கு நான் வெளியே வரல, அன்னைக்கு பார்த்துக்கிறேன். அப்போ மாமி கீமி சித்தி கிட்டின்னு வாங்க, மூஞ்சில குத்திடுறேன்.
சித்தி அப்படிலாம் இல்லை.
அப்போ வாங்க, பேசாதீங்க.
மாமி இங்க வாங்க, நம்ம பேசலாம்.
ஓடிங்க.
எல்லாத்துக்கும் நீ மட்டும்தான் காரணம். ஒருத்தி பிடிவாத்தாலும் இங்க பாரு என்ன நடக்குதுன்னு. என்ன அப்படி பார்த்தா அதான் உண்மை. ஒருத்தி பிடிவாத்தாலும் இந்த வீடு வீடாவே இல்லை. அது புரியுதா இல்லையா? பேசுன்னு.
போடா.
என்னது போடவா? ஏய் இங்க திரும்ப, இங்க திரும்பன்னு.
ஏன் அவளை ரொம்ப எடுத்துட்டு வரேன்? சிச்சோ, ப்ரோவை பார்த்து என்ன வார்த்தை சொல்லி? ஷோ, இது எவ்வளவு பெரிய அவமரியாதை. அதானே என் அண்ணன் அவரை பார்த்து என்ன வார்த்தை?
போதும் அடங்குங்க, ஓட விட்டு அடிச்சிரு.
ப்ரோ எப்படி வாழ்ந்தவரு, எப்படி வாழ்ந்துட்டு இருக்காரு, அவரை பார்த்து.
சும்மா இங்க தேவையில்லாம யாராவது உசுப்பேத்தி விட்டீங்கன்னு வைக்கேன், பொழந்து கட்டிடுவேன்.
இங்க வான்னு.
நான் வரல, நான் இங்கே தான் இருப்பேன்.
சரிடா தங்கம் வாடா. நீ பக்கத்துல இருந்தா எனக்கு தெம்பா இருக்கு. இல்லைன்னா எனக்கு ஜுரம்டா அதிகமா தெரியுது. ப்ளீஸ் கொஞ்சம் வா. வாமா.
போனாத்து உனக்கே தெரியும்ல, உனக்கு என்ன உடம்பு சரியில்லை, நீ பக்கத்துல இருந்தா சரியாயிடும்ட்டு போ.
அதெல்லாம் மாட்டேன். சரி, ஊத காத்து வரோன்றாங்க, வாங்க எல்லாம் போலாம்.
இங்க வராம நான் வரமாட்டேன். வான்னு. அவங்க வாடி திட்ட மாட்டேன். நீ தள்ளி வச்சா தாங்க மாட்டேன்னு தெரியும்ல. வா வாமா. அவங்க இருந்ததாடி தலை சுத்த மாட்டேங்குது. வாடி. சரி இல்லை வாடா, என் வயிறெல்லாம் வாடா. இங்க வாடா, பக்கத்துல இருடா, வேற ஒன்றும் கேட்கல உன்னை. வா.
ஓ, எல்லாரும் இங்கதான் இருக்கீங்க. என்ன மாட்டீங்க? இங்க என்ன பண்ற? தோட்டத்துல தானே வந்த, இப்போ உனக்கு இங்க என்ன வேலை?
நீங்க எதுக்கு வந்தீங்க?
பையனுக்கு உடம்பு சரியில்லைன்னு பார்க்க வந்தேன். இது கூட ஒரு குத்தமாடா? எல்லாரும் உனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்க. என்ன உடம்புக்கு?
உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்களா? இந்த அளவுக்கு தான் தெரிஞ்சு வச்சிருக்கீங்க ஒரு பையனை பத்தி.
என் பையன் என் கூட இருக்கணும், மொத்தம் கூடவே தெரிஞ்சா?
அவங்க அம்மா கூட தான் என் கூட இருக்கணும். அவங்க மொத்தம் கூட தேவையில்லாத கூட தெரிஞ்சா?
யார் கூட தெரிஞ்சுட்டேன்? யார் தேவையில்லாத பண்ற?
அதே தான் கேட்குறேன். நான் யார் கூட தெரிஞ்சுட்டேன்? என்ன தேவையில்லாதவங்க?
என்னப்பா உடம்பு எப்படி இருக்கு?
ஆ நல்லா இருக்கு ஆண்டி. அது எனக்கு மெடிசன் வந்துச்சு, அதனால இப்போ நல்லா இருக்கு.
ஏமா உன்னால இந்த ஆளுங்க இவங்கெல்லாம் விட்டு இருக்க முடியாதா? இங்கதான் இருப்பியா? அவங்களுக்கு அப்படிதான், சில இடத்துல இல்லைன்னா தூக்கம் வராதுல்ல.
உனக்கு அறிவு இல்லை. இங்கேயா இருக்க இருக்கேன்னு கேட்குறாங்க, அப்புறம் இங்கேயே இருக்க. முட்டாள் முட்டாளா நீ?
இவன் கூட திட்டம் இல்லையே.
ஒருவேளை
ஏங்க என்னங்க பண்றீங்க?
அதானே நீ அங்கே தள்ளி இருக்க தள்ளி இருக்காதாங்க, அதான் கிட்ட எடுத்துக்கிட்டேன்.
ஏங்க விடுங்க விடுங்கன்னு.
என்ன யாருக்காகவும் இதுக்காகவும் விடுறதா இல்லை. நான் யாருக்காகவும் பயப்படுறதா இல்லை. நான் பர்மிஷனோட உனக்கு கூப்பிடலையே. பர்மிஷன் கேட்டால் நீ வரதுக்கும் வராதுக்கும் நீ ஒத்துக்கலாம், அது உன் சத்தியத்தை பாதிக்கும். இது நானா உன்னை இழுத்துட்டேன், நானா உன்னை பிடிச்சி வச்சிருக்கேன். இதுக்கும் உன் சத்தியத்துக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. புரிஞ்சுதா?
ஏய் என்ன பண்ற? எனக்கு புரியல என்ன பண்றேன்னு.
நீங்க தானே தள்ளி இருக்கா தள்ளி இருக்கா நீங்க, அதான்.
உங்க ஊர்ல இதானாப்பா?
விடுங்க, அவங்க தப்பா பேசுவாங்க, விடுங்க.
என்னன்னு
என்ன உங்க பிரச்சனை?
உன்கிட்ட பேசல.
கழுத்தை திருப்பாவது விடுங்க. எங்க விடுங்க, என்னங்க பண்றீங்க? விடுங்க விடுங்க விடுங்கன்னு. விடுங்களா இல்லையா?
நான் ஒரு வாட்டி வீட்டை வீடுன்னா இன்னும் இழுத்து வச்சுப்பேன், அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
டேய் என்ன பண்ற நீ? விடுற அவளை. ஏய் இங்க பாரு, இங்க பாருன்னு ஒண்ணு.
என்ன ஆண்டி சும்மா காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க?
என்ன காமெடி பண்ண?
பின்ன நவர்ற மாதிரி இருந்தா என் ஃப்ரெண்டு நவர மாட்டாளா? அவளால நகர முடியலன்றது உங்களுக்கு தெரியலையா? அவளை சும்மா நகர நகரன்னா உங்க புள்ளைகிட்ட சொல்லுங்க. எதுக்கு எங்க ஃப்ரெண்டு கிட்ட சொல்லிட்டு இருக்கீங்க? அவளே லாக் ஆகி கஷ்டப்பட்டுட்டு இருக்கா. நீங்க மேல மேல உங்க பையனை உசுப்பேத்தி என் ஃப்ரெண்டை பாதிக்க வைக்காதீங்க, அவ்வளவுதான் சொல்றேன்.
என்னதாங்க நடக்குதுங்க ஒண்ணும் புரியல.
கொஞ்சம் ஒன்றும் புரியல, என்ன பண்றது ஒன்றும் தெரியல. இந்த ஒரு வாரம் வராததை பார்த்து நான் ஏதோ சந்தோஷமா இருந்தேன். சரி இது நடந்திருக்கும் போல, தப்பிச்சோம் அப்படின்னு. கடைசியில பார்த்தா அது கோச்சிட்டு இருந்தது வேற எதுக்குன்ற மாதிரி தெரியுது. இப்போ அந்த பிரபா மூஞ்சி வேற சரியில்லை. இப்பெல்லாம் நீ காலைலன்னா மூஞ்சி சரியில்லை. அவ எப்படி அந்த ரூம்ல, அவ எப்படி அந்த ரூம்ல கத்தின்னு இருக்கான்.
அப்படின்னா
எனக்கு என்னமோ அந்த ரூம்ல இதுங்க ரெண்டும் ஒன்றா இருந்த மாதிரி தான் தெரியுது.
என்ன சொல்றீங்க? நம்ம பொண்ணு அந்த ரூம்ல இருந்தாலே
அதாவது தூளியை திண்டு தூண்டிச்சுல்ல அப்புறம்.
அப்போ இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணா இருந்தாங்களா?
ஆமா, அதுக்கு வேறு கோவப்பட்டு போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். நான் கூட நம்ம பொண்ணு கூட ஏதோ பண்ணிருப்பான் போல, அதனால கோவப்பட்டு விலகி இருக்கு. சரி கொஞ்ச நேரம் கழிச்சு இது விட்டுருச்சுன்னா அப்புறம் என்ன எதுன்னு பார்த்து பண்ணலாம்னு பார்த்தா அது அவன் அதை ஏதோ பண்ணியிருக்கான் போல, அந்த கோவத்துல தான் அது இருக்கு.
இப்ப இது உங்க தங்கச்சிக்கு சொல்றீங்கன்னா
இந்த குடும்பத்துல ஒருத்தருக்கு தெரிஞ்சா கூட அதுங்க ரெண்டு பேர் கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு என் தங்கச்சியும் அதை ஏற்றுக்கும். அது போனால் எப்படி இருந்தாலும் என் தங்கச்சியை மாத்திரும். நம்ம கெட்டது கெட்டதுன்னு வச்சு அதை நெருங்க விடாததுனால தான் என் தங்கச்சி அதை நெருங்கல. இல்லைன்னா என் தங்கச்சிக்கு அது எவ்வளோ பிடிக்கும் உனக்கே தெரியும்.
அப்ப இந்த ராஜா வாழ்க்கைலாம்
கோவிந்தா தான்.
பாருங்க, என்னால் அப்படியே இருக்க முடியாது. எனக்கு என் வாழ்க்கை வேணும். நான் ஆசைப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்தே ஆகணும், அவ்வளவுதான்.
இப்போ கொஞ்சம் திறமையா பொழைச்சிருக்கணும். அப்போ பொழைக்காம இப்போ வந்து வாழ்ந்தே ஆகணும்னா நான் என்ன பண்ண முடியும்? கொடுத்தேன்ல, சேர்த்து வைக்காதது யார் தப்பு?
ஆம்பளை தானே, சம்பாதிங்க திருப்பி. என்னால முடியாது. இந்த வசதி வாய்ப்பை விட்டுட்டு போய் பிச்சை எடுக்க என்னால முடியாது. அப்படிதான் சொல்லிட்டேன். என்ன பண்ணுவியோ, எனக்கு இந்த வாழ்க்கை வேணும். ஓ, உன் ஃப்ரெண்டால நான் வந்து வர முடியாது, ஒருத்தன் பிடிச்சிருந்தா அப்படிதானே?
இப்ப சந்தோஷமா இருக்கா? இதானே கேட்கணும்னு ஆசைப்பட்டீங்க.
தயவு செஞ்சு விடுங்க.
நான் சொல்றேன், உன்னை அசிங்கப்படுத்த வேண்டியது நான், உன்னை அசிங்கமாக பேச வேண்டியது நான். நான் பேசல, வேற யார் பேசினாலும் அதை நீங்கள் பேசுனது கிடையாது. அதை நீ காதில் வாங்கிக்கவே தேவையில்லை. நான் உன்னை விட்டுறதா இல்லை. இன்னொரு வாட்டி விடுங்க விடுங்கன்னு உங்க முன்னாடி வேற ஏதாவது பண்ணிப்பேன். இப்பவே சொல்லிட்டேன்.
ஏன்டா அவளை மேலும் மேலும் பொறுப்பேற்றிட்டே இருக்க? நீ கொஞ்சமாவது அவளை மன்னிக்க விடண்டா.
போதும், இவங்க பக்கம் தலையாட்டி தலையாட்டி ஒன்றும் நடக்கல. இதுக்கப்புறம் என் இஷ்டம் மட்டும் தான் நடக்கணும்.
என்னென்ன
வேற கம்முன்னு இருக்க போது தேவையில்லாம ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கு. அவன் இப்ப என்ன நிலைமையில இருக்கான்னு தெரிய மாட்டேங்குது. அவன் 4 நாள் இருந்த நிலைமை, அன்னைக்கு என்ன நடந்துச்சு, இன்னைக்கு அவன் இருக்கிற நிலைமை ஒன்றும் புரியல. இப்போ என்னடான்னா அந்த என்ன அந்த பொண்ணுக்கிட்ட அப்படி இருக்கா, எனக்கு பயமா இருக்குது. இது தேவையில்லாம அவன் உசுப்பிட்டு இருக்குது. ஏம்மா கொஞ்சம் கம்முன்னு இரம்மா.
ஆண்டி நீங்க பேச பேசதான் பண்றாரு. தயவு செஞ்சு விடுங்க ஆண்டி. வெறுப்பேத்தாதீங்க ஆண்டி நீங்க.
இவ சொல்ற அவனை.
ஆண்டி நீங்க பேச பேசதான் பண்றாரு. நம்ம போலாமா?
சரிப்பா, நீ உடம்பு பார்த்துக்கோ.
கிளம்பு.
டேய், மாத்திரைலாம் போட்டியா என்ன?
உங்க உடம்பு எப்படி இருக்கு?
கேக்குறால.
யார் கேள்விக்கு பதில் சொல்லணும்னு தோணுதோ அவங்க கேள்விக்கு தான் பதில் சொல்லுவேன். என்னன்றீங்க?
ஆமி, ஒன்றும் இல்லை, ஆமா நம்ம போலாம்.
தெரியும், என்னை வெறுப்பேத்துறது என்னை சோதிக்கிறது உங்க வேலை.
பார், இதை வச்சு ஏதாவது பண்ணன்னு வையே.
அப்படி இந்த வீட்டுல எனக்கு எல்லாம் பண்றதுக்கு உரிமை இருக்கு.
சும்மா மூஞ்ச காட்டாத, என்ன விருப்பிட்டு இருக்க நீ?
என்னை விடுங்கன்னு எனக்கு பிடிக்காதீங்க, எனக்கு கொஞ்சம் விடுங்களேன்.
இங்க பாரு, உன்னை விட்டுறதாவே இல்லை. உனக்கு புரியுதா? போதும், உனக்கு எந்த டைமிங்கும் கொடுக்குறதா இல்லை, எதுவும் பண்றதா இல்லை. இதுக்கப்புறம் என் இஷ்டம் தான் நான் சொல்லிட்டேன். என் சொத்து அவ்வளோதான்.
உள்ள போலான்னு.
அம்மா ஏன் மூக்கு படுத்துற? ப்ளீஸ்.
தயவு செஞ்சு எல்லாரையும் கெஞ்சி கேட்கிறேன். ஊத காத்து வேற அடிக்குது. ஜுரத்தை ஏத்திக்க வேண்டாம், உள்ள போலான்னு.
புரியல. உள்ள இருந்தா வெளியே வரணுன்ற, வெளியே வந்தா உள்ள வரணுன்ற என்ன நினைச்சிட்டு இருக்க நீ? கூட இருக்கக்கூடாது. அதுக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ அது பண்ற, அவ்வளவுதானே.
நான் சொன்ன உள்ள ஹால், நடு வராண்டா, இப்படி அப்படியே வெளியே வந்து ரோடுக்கு வந்துடக்கூடாது. திண்ணைக்கு வரணும்னு சொல்ல. வராண்டால எல்லாரும் இருப்பாங்க, அங்க போய் பேசணும் தானே சொன்னேன்.
சும்மா போலாம் வா. என்ன மூஞ்சி வச்சுப்பி வா.
எங்க உங்க வீட்டுல ஒரு டிக்கெட்டையும் காணோம்.
பின்னாடி குரல் கேக்குது, வருவாங்கன்னு நினைக்கிறேன்.
எங்க விடுங்க எங்கேயாச்சும்.
விட்டு விட்டு நான் என்னால் உன்னை விட முடியாது. போதும், இந்த ஒரு வாரம் நான் விட்ட வரைக்கும் என்னால முடியலன்னுட்டேன். நான் விடணும்னா என் கண்டிஷனுக்கு ஓகே சொல்லு, நான் விடுறேன்.
என்னங்க கண்டிஷனு?
அதெல்லாம் சொல்ல முடியாது.
ஏங்க என்ன படுத்துறீங்க எப்படி?
இப்போ என்ன கேட்காத. நீ இங்க தனியா என்கிட்ட இருந்தா யார் தப்பு நினைப்பாங்க அப்படி இப்படின்னு சீன் போடுவேன்ற காரணத்துக்காக மட்டும்தான் உங்க அண்ணியும் கூட வச்சிருக்கேன், தெரியுதா? இப்போ உனக்கு என்ன பிரச்சனை? உங்க அண்ணியும் பக்கத்துல தானே இருக்கா?
நான் சீன் போடுறேன் அதானே?
அது ஏதோ தெரியாம வந்துருச்சு. நான் அப்படி சொல்ல வரல. நீ வேற வர வர நான் என்ன பேசினாலும் எனக்கு குத்தமா தான் எடுத்துக்கிற. சரிடி, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோடி. படுத்தாதடி என்ன. சொல்லிட்டேன், நைட்டு ஒன்றா தான் தூங்குறோம்.
ஏங்க என்ன புரிஞ்சுக்கவே மாட்டீங்களா நீங்க? நான் வரல.
நான் வரியா இல்லையான்னு கேட்கல, வரணுன்ற. எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நீ எங்க படுக்கிறியோ அங்க வந்து பக்கத்துல படுப்பேன். பக்கத்துல யார் இருந்தாலும் கவலைப்பட மாட்டேன்.
பிடிக்காத பிடிக்காது.
என்ன இப்படி டார்ச்சர் பண்றாரு? எங்க ஆயா வரவங்க கிட்ட.
முதல்ல உட்காரு, கோமத்தம் கொடுக்குறோம்.
என்ன எப்படி இருக்கு? வெளியே வரணும்னு தோணுச்சு.
ஆ ஒன்றும் இல்லை ஆயா.
ஏன்டா எங்களை உள்ள கூட சேர்க்கல, நீ வரக்கூடாது வரக்கூடாதுன்னு கத்திட்ட. ஏன்டா அப்படி பண்ண? தோட்டத்தை விட்டே வரல நீ. என்னதான் உங்க பிரச்சனை?
அப்படிலாம் எதுவும் இல்லை.
என் உடம்புக்கு என்னன்னு பார்த்தியா? நீ எங்க பார்க்க போற? பார்த்துருந்தா என் குழந்தைக்கு என்ன குணமா இருக்கும். 4 நாள் தான் உனக்கு கண்டுக்கவே இல்லையே. 4 நாளா ஒரு ரூம் விட்டு வெளியே வரல. ஒரு டாக்டர்னு பேர் ஏதாவது ஒண்ணு வந்து பண்ண.
திட்டாதீங்க இப்போ அவள் தான் செக் பண்ணா, அவள் தான் ஊசி போட்டா, அவள் தான் மருந்து கொடுத்தா, இப்போ பரவாயில்ல. நான் தான் யாரையுமே உள்ள விடல, அப்புறம் அவளை மட்டும் இப்படி விட்டுருப்பேன்.
அவங்களுக்கு உடனே சப்போர்ட் பண்ணிடு. இல்லை உடம்பு பார்த்துக்கோங்க.
ஆமா, என் அத்தை பிரபா அவங்கெல்லாம் எங்க?
பிரபாமாவுக்கு ஏதோ நேரம் சரியாடாங்க கண்டமா. இங்க வந்து ஜோசியம் பார்த்தா சரி, அதான் அவனுக்கு ஒரு பரிகாரம் செய்யலாம்னு கோயிலில் பரிகாரம் பண்ணிட்டு இருக்காங்க. பண்ணணும். அவங்க வேணா கோயிலுக்கு போயிருக்காங்க. இப்போ நானும் உங்க அம்மாவும் கிளம்புறோம். உங்க அம்மா சித்தி அவங்கெல்லாம் ஆல்ரெடி உங்க அத்தை கூட போயிட்டாங்க. உங்க மாமிங்க எல்லாம். இப்போ நாங்கள் தான் போறோம்.
சரியா, பார்த்து பண்ணிட்டு வாங்க.
பார்த்து பண்றோம். பசங்களை பார்த்துக்கோ, மெயினாக அவனை பார்த்துக்கோ. பக்கத்துலேயே இருந்து தயவுசெய்து அவனை பார்த்துக்கோ.
சொல்லுங்க அத்தை.
அவனுக்கு எந்த மருந்து தேவையோ அதை கொடு.
அதை எங்க வந்து தரோம் சொல்லிட்டு உங்க அம்மா கிட்ட நீ மருந்தே தரமாட்டேன்ட்டு.
அவனுக்கு என்ன குணமோ அம்மா அதை பார்த்து பண்ணு. அவ்வளோதான் சொல்ல முடியும். அவனை பார்த்துக்கோ.
ஆ பார்த்துக்க.
போட வேண்டிய மருந்து குத்துறேன்னு சொல்லிடாது.
நான் கோயிலுக்கு போயிட்டு
ஆ சரியா.
மருந்து கொடுக்க சொன்ன அவனுக்கு கொடுக்குறியா? பேசுடி, பேசவே மாட்டடி நீ என்கிட்ட.
அவனும் பேசிவிடு பேசிவிடு.
பேட்ச் பேட்சா வருவாங்க போல இருக்கு விசாரிக்க.
அது என்னவோ சரிதான், அப்படிதான் நினைக்கிறேன்டா.
தவத்தை கழிச்சு வெளியே வந்துட்ட போல. என்னம்மா நீ உன் தவத்தை கழிச்சு வெளியே வந்துட்டியா? ஏன் சம்மந்தி, ஏன் அப்படி சொல்றீங்க? இல்ல, நிறைய பேருக்கு தனியா இருக்கும்போது நம்ம துணை தேவைப்பட்டது போல. இப்ப சேர்ந்ததுக்கு அப்புறம் நம்ம துணை தேவையில்லை போல. இப்போ எந்த பிரச்சனை தெரியுது இல்ல, என்ன ஏது ஒண்ணும் நமக்கு தெரியுது இல்ல. நம்மளால ஒரு பொருட்டாவே மதிக்கிறது இல்ல.
ஏன் தாத்தா அப்படிலாம் ஒன்றும் இல்லை தாத்தா, உடம்பு சரியில்லை, எனக்கு பயமா இருந்துச்சு இது என்ன ஜுரமா இருக்குமோன்ட்டு, அதனால உள்ள இருந்துட்டேன் தாத்தா, வேற ஒன்றும் இல்லை.
ஆமா, நீ வந்து பார்த்துட்டு கூடாதான். 4 நாள் யார்கிட்டயும் பார்த்துக்க மாட்டேன்ட்டாமா அவன். இன்னைக்கு அம்மா வெளியே வந்திருக்கான். நீ வந்து அன்னைக்கு தான் வெளியே வந்திருக்கான். இல்லைன்னா இது வீடு வீடாவே இல்லடா தங்குங்களா. யாருக்கு இங்க புரியும்? அதான் பார்த்துக்கிறோம் வந்துட்டாங்களே, இனிமேல் பார்த்துப்பாங்க. சரி வாங்க கோயிலுக்கு போகலாம்.
நீங்களும் பரிகாரத்துக்கு கோயிலுக்கு போறீங்க.
வந்து கண்ணு, நாங்களும் அங்கே தான் போகிறோம்.
சாரி தாத்தா, ஏன் தாத்தா என் கூட பேச மாட்டீங்க?
வாங்க சம்மந்தி, நம்ம போகலாம்.
தாத்தா ப்ளீஸ் தாத்தா.
இல்லை, உங்க தாத்தா கிட்ட சொல்லல. தோட்டத்துலயே எங்க தாத்தா அத்தனை வாட்டி கூப்பிட்டார்ல, நீ வரல, அந்த கோவத்துல இருக்காரு, வேற ஒன்றும் இல்லை.
யார் யாரோ பண்ற தப்பு எனக்கு தண்டனை கிடைக்குது. அது ஏன் தான் எனக்கு தெரியவே மாட்டேங்குது. கண்டவங்களோட முட்டாள்தனத்துக்கும் கண்டவங்களோட இதுக்கும் எனக்கு கிடைக்கும் போது எனக்கு வர கோவம் இருக்கே.
இல்லை, டென்ஷன் ஆகாது.
என்ன?
இல்லை சாமி, உங்ககிட்ட பேச முடியுமா? பேசினா அப்புறம் மூஞ்சி தூக்கி வச்சுப்பேன். என்னை விடுப்பா, பிளாக்மெயில் பண்ணுங்க.